ஆசிரியர்களுக்கான முக்கிய சலுகைகள் நூற்றி பத்தாவது விதியின் கீழே வருது அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிக்கல்வித்துறை மற்றும் ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான ஒரு மிக மிக முக்கியமான செய்தி பத்திரிகையில் வெளியே இருக்குது. அது என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதாவது இந்த செய்தியில் வந்து பார்த்தீங்கன்னா டீ கடை பெஞ்ச் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேர் பேசிக்கிற மாதிரியான செய்தி வெளியாகும். ஸோ அந்த மாதிரி ஒரு செய்தி செய்தி வெளியாக இருக்குது. அது முக்கியமான செய்தியாக இருக்குது. என்னன்றதை பார்க்கலாம் வாங்க. தமிழக அரசின் பட்ஜெட் பொதுமக்களை கவராமல் போயிடுச்சுன்னு முதல்வருக்கு நெருக்கமான ஐஏஎஸ் அதிகாரிங்க சிலர் சொல்லியிருக்கா சொல்லியிருக்காங்க. அதோட அடுத்த வருஷ சட்டசபை தேர்தல் தேர்தலை மனசில் வச்சு சட்டசபை கூட்டத்தொடரில் நூற்றி பத்தாவது விதியின் கீழே முக்கிய அறிவிப்புகளை வரிசையாக வெளியிடவும் ஆலோசனை கொடுத்துருக்கான் ஓய். இதனால் ஏப்ரல் இறுதி வரைக்கும் நடக்க போகிற சட்டசபை கூட்டத்தொடரில் நூற்றி பத்தாவது விதியின் கீழே பல கவர்ச்சிகர திட்டங்கள் வரும்னு சொல்கிறா. ஆளுங்கட்சி எம்எல்ஏக்களும் இதை ஆவலுடன் எதிர்பார்த்துட்டு இருக்கா. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பட்ஜெட்டில் நிறைய முக்கியமான அறிவிப்புகள்லாம் வெளியிடல அப்படிங்கிறது விரக்தி அளிச்சிருக்கு அப்படின்னு சில ஐஏஎஸ் அதிகாரிகள் முதல்வருக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க. சட்டசபையில் இனிவரும் கூட்டத்தொடரில் நூற்றி பத்தாவது விதியின் கீழே முக்கிய அறிவிப்புகள் வந்து வரிசையாக வெளியிடறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த நியூஸில் சொல்லியிருக்காங்க. மேலும் டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.